வணக்கம் நண்பர்களே, பேண்ட்டில் பழைய ஜிப்பை எடுத்துகிட்டு புது ஜிப் வைக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
நம்ம கடைக்கு ஒரு பையன் வந்தான். அண்ணா, இந்த பேண்ட்டு இப்போ தான் எடுத்தேண்ணா, ஜிப்பு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த பேண்ட்டு ஆகாதுண்ணா, இது வேஸ்ட்டில் போட்டேண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னானா.
தம்பி, அந்த பழைய பேண்ட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஜிப்பு ஒரு 10-15 நிமிஷத்தில் வச்சு கொடுத்தேன். நல்லதாக போச்சுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 100 ரூபா கொடுத்தேன். நான் 50 ரூபா போதுண்டா தம்பின்னு சொல்லிட்டு 50 ரூபா மட்டும் வாங்கிக்கிட்டேன். தைத்து பழகும் புதிய தையற் கலைஞர்களே, ஜிப்பு வைக்கிறது எப்படிங்கிறத பார்த்து பழகிக்குங்க. பழைய ஜிப்பு ரிமூவ் பண்ணும் பொழுது பார்த்து லேசாக இழுக்கணும், இல்லைன்னா துணி கிழியிற வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வருகின்ற வீடியோக்களில் துணிகள் சம்மந்தப்பட்டது மற்ற வீடியோக்களையும் தொடர்ந்து காணலாம் வாங்க. குவாலிட்டியான ஜிப்பு, குவாலிட்டியான பட்டன்ஸ், குவாலிட்டியான நூலில் எந்த ஏரியாவில் எந்த கடையில் வாங்கலாம் அப்படிங்கிறத வருகின்ற வீடியோக்களில் தொடர்ந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.